லக்னக்காரர்களாகவோ அல்லது மகர லக்னக்காரர்களாகவோ துலாம் லக்னக்காரர்களாகவோ மிதுனம் கன்னி ஆகிய லக்னத்தை உடையவர்களாகவோ இருந்தால், கும்ப லக்னக்காரர்களாகவும் இருந்தால் தாராளமாக இந்த வைரத்தை அணிந்து கொள்ளலாம். ராசிகளில் நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உடைய மோதிரத்தை வந்து யாரெல்லாம் அணிஞ்சுக்கலாம்னா மேஷ ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நவரத்ன மோதிரத்தை அணிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செவ்வாய் உச்சம் பெற்றவர்களும் நவரத்ன மோதிரத்தை அணிஞ்சுக்கலாம், அதில் எந்த ஃபால்ட்டும் வராது. செவ்வாய் நீச்சம் அடைந்தவர்கள் எக்காரணம் கொண்டும் நவரத்ன மோதிரத்தை அணியக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் நீச்சம் அடைந்தவர்கள் வைர மோதிரத்தை அணியக்கூடாது. என்றைக்குமே டைமண்ட் வந்து நீச்சமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே அது சூன்யத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் சுக்கிரன்